ஸ்ரீமதே ராமானுஜாய நம. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது நானூற்றி எட்டாவது ஸ்லோகம். இப்படி இருக்கு ஸ்லோகம். ஸ்ருணோது ரங்காதிபதி ப்ரஜாநாம் ஆர்த்தத்வனிம் ஆர்த்தத்வனிம் க்வாபி சமுஜ்ஜிஹானாம் சமுஜ்ஜிஹானம் இதீவ மத்வா மணிபாதுகே த்வம் மந்த பிரச்சாரைஹ மிருது சிஞ்சிதா அசி. ஸ்ருணோது ரங்காதிபதிஹ ப்ரஜாநாம் ஆர்த்தத்வனிம் க்வாபி சமுஜ்ஜிஹானம் இதீவ மத்வா மணிபாதுகே த்வம் மந்த பிரச்சாரைஹ மிருது சிஞ்சிதா அசி. அர்த்தம் எப்படி இருக்கு? மணிபாதுகே அப்படின்னு கூப்பிடுறார். சமுஜ்ஜி சமுஜ்ஜிஹானாம், சமுஜ்ஜிஹானாம்னா கேட்கப்பட வேண்டியது. சமுஜ்ஜிஹானம் இந்த தமிழ் இந்த பிரான் தப்பாக வந்துடுது. சமுஜ்ஜிஹானம் கேட்கப்பட வேண்டிய, பிரஜானாம் இந்த பிரா இங்கே வந்துடுது. பிரஜானாம் பொதுமக்களின், குவாபி ஆர் குவாபி ஆர்த்தத்வனி எந்தவித உதவி வேண்டும் என்கிற கூக்குரலையும், அது புரியுதா? மணிபாதுகே கேட்கப்பட வேண்டிய பொதுமக்களினுடைய எந்த உதவி வேண்டும் என்கிற கூக்குரலையும், எந்த கூக்குரலையும் ரங்காதிபதி ஸ்ரீரங்க அதிபதியின் அது ஸ்ருணோது செவிக்கு எட்ட வேண்டும். எந்த கூக்குரலும் பெருமானுடைய காதில் விழ வேண்டும். அதான் ஐடியா. மணிபாதுகே கேட்கப்பட வேண்டிய பொதுமக்களின் எந்தவித உதவி வேண்டும் என்கிற கூக்குரலையும் ரங்காதிபதியான ஸ்ரீரங்க அதிபதியின் செவிக்கு எட்ட வேண்டும். இவ்வாறாக இதீவமத்வா இவ்வாறாக யோசித்து துவம் தேவரீர் மந்த பிரச்சாரைகி வேகம் குறைந்த கதியில் பெருமானை இட்டு செல்ல வேண்டும். அது இல்லை, மந்த பிரச்சாரைகின்னு தான் இருக்குது. நம்ம பிரச்சாரைகின்னா நடக்கிறது, மந்தம்னா வேகம் குறைந்த, வேகம் குறைந்த கதியில் பெருமானை இட்டு செல்ல வேண்டும். சிஞ் சிஞ்சிதா மிருது அசி, நீ உன்னுடைய மணிகளின் ஒலியும் மிருதுவாக, அதாவது சன்னமாக இருக்க வேண்டும். சன்னமாக இருந்தால் என்னாகும்? பெருமாள் காதில் மற்றவர்கள் கூக்குரல் எல்லாம் காதில் விழும். அடியார்களுடைய அவளுடைய கூக்குரல் என்ன உதவி வேண்டும்னு கேட்குறாளோ அதெல்லாம் பெருமாள் காதில் சரியாக வேணும்னா இந்த மணிகள் மெதுவாக ஒலிக்க வேண்டும் அப்படின்னு இப்படி ஒரு கண்டிஷனையும் சொல்கிறார். புரியுது? இமேஜினேஷன் பாருங்க. அப்போ ஸ்லோகம் படிக்கலாம்னு நினைக்கிறேன் நம்ம. ஸ்ருணோது ரங்காதிபதி ப்ரஜாநாம் ஆர்த்தத்வநீம் க்வாபி சமுஜ்ஜிஹானம் இதீவ மத்வா மணிபாதுகே த்வம் மந்த பிரச்சாரைஹ மிருது சிஞ்சிதா அசி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.